சினிமாவில் சில கதாபாத்திரங்களை பார்த்திருப்போம். பார்ப்பதற்கு முட்டை போண்டா என கிண்டல் செய்வார்கள். அந்த வகையில்தான் மதுரையைச் சேர்ந்த விசிகாவைச் சேர்ந்த மதுரை சிறுத்தை கனி என்பவர் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் படு வைரலாக பரவி வருகிறது. அதில் பிரதமர் மோடி தொடங்கி அண்ணாமலை என பலருக்கும் மிரட்டல் விடுத்த சிறுத்தை கனி இறுதியாக ஒருவரும் நிம்மதியாக தீபாவளியை கொண்டாட முடியாது என பேசியது கடும் விமர்சனத்தை சந்தித்தது. பலரும் கடுமையான விமர்சனம் செய்தனர். ஏன் மதுரையைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் பலரே என்ன விசிகவினர் இப்படி இறங்கி விட்டார்கள், இவர்களால் வரும் தேர்தலில் மதுரையில் வாக்கு வருவது நடக்காது போலேயே என கடுமையான வேதனையை கட்சி தலைமையிடம் வெளிப்படுத்தியும் இருந்தனர். இந்த சூழலில்தான் திருமாவளவன் கட்சியினர் வழக்கறிஞரை தாக்கியது, பத்திரிகையாளர்களை மிரட்டியது என ஒவ்வொன்றாக கடந்து இப்போது பிரதமர் மோடிக்கே கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து உளவுத்துறையைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் முதல்வர் ஸ்டாலினிடம் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு அரசாங்கம் பாதுகாப்பாக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் கூட்டணி கட்சிகள் ஒத்துழைப்பு தர வேண்டும். வழக்கறிஞர் மீது கார் மோதிய விஷயத்தை திருமாவளவன் கண்டுகொள்ளாமல் கடந்து சென்றிருந்தால் இந்த விஷயமே நடந்திருக்காது. அவரை பார் கவுன்சில் வரை சென்று தாக்கியுள்ளனர். அதோடு அடுத்து திருமாவளவனே நேரடியாக குறிப்பிட்ட ஊடகத்தை மிரட்ட அந்த ஊடகம் இப்போது விசிகவினர் செய்யும் கட்ட பஞ்சாயத்து வரை தோண்டி எடுக்கிறார்கள். அது ஒரு புறம் என்றால் இந்துக்கள் கொண்டாடும் தீபாவளி பண்டிகையை விசிகவினர் கொண்டாட விடமாட்டோம் என மிரட்டல் விடுப்பது மட்டுமல்லாமல் நாட்டின் பிரதமரை நடமாட விடமாட்டோம் என மிரட்டியது தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு மீது பயத்தை உருவாக்கியிருக்கிறது. இதே நிலை சென்றால் பீகாரில் லாலு பிரசாத் யாதவுக்கு என்ன நடந்ததோ அதுதான் திமுகவிற்கு என தெளிவாக கூறியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் திருமாவளவன் மீதும் அவரது கட்சியினர் மீதும் கடுமையான அதிருப்தியில் முதல்வர் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் அண்ணாமலை தொடங்கி பிரதமர் உள்ளிட்ட பாஜகவினருக்கு மிரட்டல் விடுத்த முட்டை போண்டாவை போலீசார் சிறப்பாக கவனிக்க வாய்ப்பிருப்பதாக வெளிவந்த தகவலால் நான்கு கால் பாய்ச்சலில் தலைமறைவாக இருக்கிறதாம் சிறுத்தை கனி. மதுரையில் பிரதமர் மோடி தொடங்கி பாஜகவினர் மீது கடுமையான போக்கில் பேசிய சிறுத்தை கனி மீது மதுரை மாவட்ட விசிகா நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்தது என்று இப்போது அவர்களின் சொந்த கட்சிக்கு உள்ளேயே கேள்விகள் எழுந்து வருகிறது.
நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பிடா தம்பிடா. டே பிஜேபி காரங்களா, சாதாரண வந்த உழைப்பு அங்கீகாரம் வந்து வந்து சாதாரண வந்தது கிடையாது. எங்களுடைய உழைப்பு இதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருக்காரு, வாழ்க்கையவே துவைத்து எங்களுக்காண்டி வந்து வாழ்ந்துட்டு இருக்க அந்த மனுஷன். அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உண்டு உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு, விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க. ஓ வண்டி எங்கேயாவது போனா நாங்க மறிக்க. எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல, எங்க சிறுத்தை இல்லாத பகுதியே இல்ல. நீ எங்கேயுமே நுழைய முடியாது. இனிமேலு மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான், ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? டேய் முட்டா பள்ளுடா, இந்த மக்களை பாதுகாக்கணும். நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும். அப்பத்தான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும். இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே நீ எங்கேயும் வண்டி கட்டி வாசல்ல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி, எனக்கு பின்ன மாநிலத்தில் நிறைய பேச இருப்பதால் என்னுடைய எனக்கு வாய்ப்பளித்த வடக்கு மாவட்டத்துக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.